பவுலடியார் சொல்லும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபதாவது அதிகாரத்தில் அவர் என்ன சொல்றாரு? The whole counsel of God அப்படிங்கிறாரு. தேவனுடைய ஆலோசனையில் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆலோசனையில் எல்லாவற்றையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை பங்கு பங்காக வகை வகையாக அறிவிக்கப்பட்டதை முழுவதுமாக நாம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே இருக்கிறோம். ஏன் இந்த கட்டாயத்துக்குள்ளே இருக்கிறோம்னா, the more fragmentation is a more disestablished. தமிழில் கொஞ்சம் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். நீங்கள் முழுவதுமாக கொடுக்காமல் அதை வந்து துண்டு துண்டாக கொடுப்பீர்கள் என்றால் சபைகள் ஸ்திரப்படாது, திடப்படாது. கர்த்தருடைய ஈவை பணம் கொடுத்து வாங்க முடியுமா அப்படின்னு நான் சொல்லும் பொழுது சொல்றேன், இப்பொழுதும் அநேக சீமோன்கள் எலிமாக்கள் சுற்றி கொண்டு இருக்கிறார்கள் சொல்லுவோம். இந்த கேள்வி என்னன்னா, இந்த நாட்களில் சுவிசேஷகர்கள் போட்டிருக்கவங்க எந்த சபையை கட்டினாங்க, எந்த சபையில புதிய ஊழிய புதிய நபர்களை சேர்த்தாங்க, அவர்கள் மூலமாக எந்த சபைகள், அந்த தல சபைகள் எந்த சபைகள் ஊன்ற கட்டப்பட்டது? ஏன் அந்த கேள்வி கேட்கிறேன்? கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இது EKTA Network வழங்கும் திருச்சபை அன்றும் என்றும். சால்வேஷன் டிவி நேயர்கள் எங்களோடு கூட தொடர்ந்து வேத ஆராய்ச்சியிலே ஈடுபட்டு வருகிறீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பகுதியிலே நாம் அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்த சுவிசேஷத்தை குறித்து வாசித்துக் கொண்டே வருகிறோம். அதாவது ஆதி அப்போஸ்தல சபையை அவர்கள் எப்படி ஒரு முன்னூறு வருடத்திற்குள்ளாக ரோம சாம்ராஜ்யத்தையே மாற்றி அமைக்கும்படி அவர்கள் அடித்தளமிட்டு அந்த சபைகளை கட்டினார்கள் என்று சொல்லி, திருச்சபை அன்று எப்படி இருந்தது என்று சொல்லி பார்க்கும் பொழுது என்றும் எப்படி இருக்க வேண்டும் என்கிற வேத சத்தியத்தை, வேத உண்மையை, அந்த உபதேசத்தை நம்முடைய வாழ்க்கையிலே உள்வாங்கும்படியாக இந்த நிகழ்ச்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த நிகழ்ச்சியிலே நாம் பதிமூன்றாவது அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அதனுடைய பதிமூன்றாவது அதிகாரம்
பதினாலாம் வசனம்.
பவுலானவர் பிசிதியன் ஆன்டியோக், பிசிதியாவிலே உள்ள அந்தியோகியாவிலே அவர் இந்த முழு சரித்திரத்தையும், இந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இந்த பேனரோமைக் வியூ இல்லை, இந்த சில பிக்சர்ஸ்லாம் எடுக்கும்போது பேனரோமைக் வியூ எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக எடுத்துடலாம். ஸ்தேவான் அவர்களும் இதே மாதிரி பேசியிருக்கிறதை பார்த்தோம். அது ஏழாவது அதிகாரத்தில், அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழாவது அதிகாரத்தில் இதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இதை குறித்து நாம் பேசும்பொழுது தான் எப்படி ஒரு சண்டே ஸ்கூல் மெட்டீரியல் எப்படி தயாரிப்பது, அல்லது புதிதாக வந்த கிறிஸ்தவர்களை, புதிதாக வந்த விசுவாசிகளுக்கு எப்படி முழு விசுவாசத்தையும் கொடுப்பது. இதான் பவுலடியார் சொல்லும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபதாவது அதிகாரத்தில் அவர் என்ன சொல்றாரு? The whole counsel of God அப்படிங்கிறாரு. தேவனுடைய ஆலோசனையில் எல்லாவற்றையும், இதெல்லாம் ஆலோசனைகள் அவருடைய திட்டத்தை எல்லாவற்றிலும் ஒரு பெரிய தேவனுடைய ஆலோசனைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு நான் அறிவித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஒன்றையும் மறைத்து வைக்காமல் அறிவித்திருக்கிறேன். இப்படி தேவனுடைய ஆலோசனைகள் எல்லாவற்றையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை பங்கு பங்காக வகை வகையாக அறிவிக்கப்பட்டதை முழுவதுமாக நாம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே இருக்கிறோம். ஏன் இந்த கட்டாயத்துக்குள்ளே இருக்கிறோம்னா, the more fragmentation is a more disestablished. தமிழில் கொஞ்சம் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். நீங்கள் முழுவதுமாக கொடுக்காமல் அதை வந்து துண்டு துண்டாக கொடுப்பீர்கள் என்றால் சபைகள் ஸ்திரப்படாது, திடப்படாது. The more fragmentation is more disestablished. ஏன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த காஃபிடீரியாவுக்கு போய் இதில் இதை போட்டு இதை அதை போட்டு எங்களுக்கு கொடுன்றுவாங்க. முழுவதும் பார்க்க மாட்டாங்க. சில சமயம் அந்த பெண்கள் வந்து சேரீ வாங்கும்போது இந்த கலரில் இந்த பூ போட்டு அந்த இது இருக்குதான்னு கேட்பாங்க. நம்ம ஆளுங்களை போனால் இந்த டேஸ்ட்டில் அந்த டேஸ்ட்டில் அப்படின்பாங்க. எல்லாமே நம்ம இப்போ வந்து தெரிந்தெடுத்து நம்முடைய விருப்பம்ங்கிற நிலைமைக்கு stitch the coat to our size அப்படிங்கிறோம். எங்களுக்கு பிரியமானதை சொல்லுங்கள். ஆனால் பழைய ஏற்பாட்டிலையும் சரி, புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளிலே விசேஷமாக அப்போஸ்தலர்கள் சரி, முழுவதுமாக சொன்னார்கள், முழு விசுவாசத்தை சொன்னார்கள். அதை குறித்து பார்த்தோம். இப்பொழுது இன்னொரு ஒரு நிகழ்ச்சிக்கு போக இருக்கிறோம். அது வந்து பிலிப்பு என்று சொல்லக்கூடிய சுவிசேஷகர் எத்தியோப்பியாவிலிருந்து வந்திருந்த ஒரு மந்திரிக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்.
அப்போ அப்போஸ்தலர்
இந்த பகுதியில் சுவிசேஷத்தை அவர் முழுவதுமாக அறிவித்த காரியம் ஒன்றும் தெரியவில்லை. ஆனாலும் அவர் பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு முக்கியமான முன் உதாரணத்தை எடுத்து, ஒரு வேத சத்தியத்தை எடுத்து போதிக்கிறார். அந்த பழைய ஏற்பாட்டினுடைய அந்த அவர் குறிப்பிடக்கூடிய அந்த வசனமானது ஒரு முக்கியமான வசனம். அது ஏசாயானுடைய புத்தகத்தில் வருகிறது. இப்போ நம்ம வரிசையாக போவோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாவது அதிகாரம், எட்டாவது அதிகாரத்தில் எனக்கு விசேஷமாக நம்ம இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து பார்க்கவிருக்கிறோம்.
அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம்.
எட்டாவது அதிகாரத்தில் தான் சமாரியாவுக்கு வந்து சுவிசேஷம் போனது அப்படி என்று பார்க்கிறோம். ஏன்னா சிதறி போனவர்கள் எட்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, சிதறி போனவர்கள் எங்கும் தெரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். எல்லா இடத்துலையும் சுவிசேஷ வசனத்தை பிரசங்கிக்கிறார்கள். அதாவது ஸ்தேவானுடைய அந்த அந்த கொலைக்கு பின்பதாக, அதாவது ஸ்தேவானுடைய இரத்த சாட்சிக்கு பின்பதாக சுவிசேஷமானது எல்லா இடங்களுக்கும் பரவுகிறது. பிலிப்பு சமாரியாவுக்கு வருகிறது ஐந்தாவது வசனத்தில் பார்க்கிறோம். அங்கே பிலிப்பு அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டான், செய்தான். அதை பார்த்து ஜனங்களெல்லாம் சந்தோஷப்பட்டது மட்டுமல்லாமல் அநேகர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கப்படுகிறது. பின்பதாக சமாரியர் பதினான்காவது வசனத்துக்கு வருவோமா? சமாரியர் வேத வசனத்தை ஏற்றுக்கொண்ட, தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு பேதுருவையும் யோவானையும் அவ்விடத்திற்கு அனுப்பினார்கள்.
அவங்க வந்து அது இப்போதான் முதல் முறையாக சுவிசேஷமானது யூதர்களிலிருந்து வெளியில போகுது. அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து எருசலேமிலும் யூதேயா, அதுக்கு அடுத்ததாக சமாரியா முழுவதிலும் எப்படி சுவிசேஷம் போகணும்னு அந்த அந்த திட்டம், அந்த பிளான் அப்படி வருது.
யூதேயாவிலும் சமாரியா, அப்புறம் கலிலேயா.
இப்போ சமாரியர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் பாதி யூதர்கள் பாதி கலப்பட ஜாதிகள். அதாவது இப்போ என்ன செய்யணும்னா, முழுவதுமாக யூதர்கள் அல்லாத அடுத்த ஒரு ஜாதிக்கு நேராக கர்த்தருடைய வேத வசனம் போகிறது. அதை ஜாதி ஜாதியாக ஆண்டவர் சம சந்திக்கிறார். சமாரியர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி அங்கே யோவானையும் பேதுருவையும் அனுப்பி வைக்கிறார்கள். அவர்கள் வந்து பரிசுத்த ஆவியை குறித்து அவர்களோடு பேசுகிறார்கள். எங்களுக்கு கேள்விப்படலைன்னு சொல்லும் பொழுது அவர்களுக்காக ஜெபம் பண்ணி கைகளை வைக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் வருகிறார். உடனே இன்னொரு ஒருத்தன் வர்றான் திடீர்னு அந்த இடத்துல. அவனும், அதாவது எலிமா என்று சொல்லக்கூடிய அந்த மாய வித்தைக்காரனும் சீமோன் என்ற பெயர் கொண்ட ஒரு இன்னொரு மனுஷன், அவன் முதல்ல ஏற்றுக்கொண்டவன் பின்னாடி என்ன செய்றான், அவன் அற்புதங்கள்லாம் செய்து கொண்டிருந்தான். இப்போ சமாரியாவில் பிலிப்பு இன்னும் பெரிய அற்புதங்களை செய்யும் போது, அட நம்முடைய பெரிய க கடவுள் இவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் பின்னாடி என்ன செய்கிறான், ஒரு வேடிக்கையான ஒரு நிகழ்ச்சி அதில் வருகிறது. கர்த்தருடைய வரத்தை பணம் கொடுத்து வாங்க முடியுமா அப்படின்னு பார்க்குறான். நான் நிறைய இடங்கள்ல எதாவது சொல்லிட்டு இருப்பேன். என்ன செய்யலாம், அதாவது பணம் கொடுத்து ஆர்டினேஷன் வாங்குறது, அல்லது பணம் கொடுத்து டிகிரி வாங்குறது, இதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்போஸ்தலங்கிற பட்டம் வாங்குறது, இதெல்லாம் பணம் கொடுத்து வாங்க முடியுமா? கர்த்தருடைய ஈவை பணம் கொடுத்து வாங்க முடியுமா அப்படின்னு நான் சொல்லும் பொழுது சொல்கிறேன், இப்பொழுதும் அநேக சீமோன்கள் எலிமாக்கள் சுற்றி கொண்டு இருக்கிறார்கள் சொல்லுவோம். அவர் வாங்க முடியாது. அப்போ சீமோன்ட்ட அவர் சொல்கிறாரு, நீ கசப்பினாலே இருபத்தி மூன்றாவது வசனத்தில் கசப்பான பிச்சி நானும் பாவக்கட்டினாலும் அகப்பட்டு இருக்கிறதை காண்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் ஒன்றும் வராமல் எனக்கு தயவுசெய்து ஜெபம் பண்ணிங்க அப்படிங்கிறாங்க. கடைசியில் என்ன செய்ய, இருபத்தி அஞ்சாவது வசனத்தில் அநேக கிராமங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். எல்லா இடத்துலையும் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. திரும்ப ஒரு பெரிய எழுப்புதல் நடந்து கொண்டு இருக்கிறது சமாரியாவில். இந்த நேரத்தில் அங்கே உள்ள முக்கியமான ஒருத்தரை ஆவியானவர் சொல்கிறாரு, நீ இங்கேருந்து புறப்பட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுங்கிறார். சுச்சுவேஷன் பாருங்கள், ரெண்டுக்குள்ள வித்தியாசமான சுச்சுவேஷன் சொல்லுங்களேன். என்ன நடந்தது இங்கே சமாரியாவில், என்ன நடக்குது இங்கே வனாந்திரத்தில் என்ன நடக்க போகுது? ரெண்டுக்குள்ள கான்ட்ராஸ்ட், ரெண்டுக்குள்ள வித்தியாசமான ஒரு சூழ்நிலை. என்ன என்னெல்லாம் வித்தியாசமான சூழ்நிலை, என்ன வித்தியாசமான சூழ்நிலைகள் இந்த ரெண்டு பகுதியிலும் இருக்கிறது? புரியுதா நான் கேட்கறது? சமாரியாவில் நடக்கக்கூடிய ஊழியத்துக்கும் காசாவுக்கு போகக்கூடிய வழியிலே ஆண்டவர் நடத்த போகிற ஊழியத்திற்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன?
இங்கே கூட்டமாக மக்களை சந்திக்கிறாங்க, இங்கே தனிப்பட்ட சுவிசேஷம்.
அங்க ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, ஒரு பெரிய ரிட்ரீட்டே வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரிட்ரீட்ல ஒரு பெரிய என்ன சொல்லுவாங்க, mega குருசேடு
Mega mega
எவாஞ்சலிசம்
நடந்துகிட்டு இருக்கு. இங்கே ஒரு தனியாக ஒரு ஒரு மனுஷன் பர்சனல் எவாஞ்சலிசம் ஒன்று.
பர்சனல் எவாஞ்சலிசம்.
ரெண்டாவது
அங்கே பட்டணம்,
அங்க பெரிய பட்டணம் பிசிலரி வாட்டர்லாம் கிடைக்கும், இங்க வனாந்திரம்.
வனாந்தர,
அதுவும் டிராவலில்
அது டிராவலில் வேற ஓடிக்கிட்டே இருக்கணும். வேற வேற ஒன்றும் ஹெலிகாப்டரும் கிடையாது, ஜெட்டு விமானமும் கிடையாது.
ஒரு
அவர் வந்து ரதத்தில் போயிட்டு இருக்காரு. அப்புறம் வேற என்ன வேற என்னெல்லாம் இதில் இருக்கு?
சொல்ல
சொல்லப்படுகிற ஆட்கள் வித்தியாசம். இங்கே உள்ள சமாரியர் அங்கே வந்து முழுவதுமாக அவர் வந்து எத்தியோப்பியாவில் உள்ளவர், எத்தியோப்பியாவில் உள்ளவர் சொல்லி பாருங்க,
அவர்
புறஜாதியார்.
புறஜாதியார்.
அதிகாரி
ஆ உத உயர்ந்த மட்ட அதிகாரி. இங்கே வந்து சமாரியால சாதாரண மக்கள், அங்கே உயர்ந்த மட்ட ஒரு அதிகாரி இதில் இருக்கிறாரு.
மந்திரி, ஒரு மந்திரி.
வேற வேற
பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை குறித்து சொல்றார். ஏசாயா பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட காரியங்களை விளக்கி சொல்றார்.
எனக்கு எனக்கு பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட காரியங்கள் இங்கே வந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க. இங்கே அங்கேருந்து பழைய ஏற்பாட்டிலேருந்து எடுத்து சொல்லுகிறார். வேற என்ன இருக்கா?
சொல்லப்படுற சுவிசேஷமும் கிறிஸ்துவ குறித்து ரெண்டுமே அங்கேயும்
ரெண்டுமே கிறிஸ்துவை குறித்து, ரெண்டுமே கிறிஸ்துவை குறித்து. வேற வேற என்ன வித்தியாசம்?
இங்க வந்து அவங்கள பலப்படுத்துறதுக்காக போறாங்க.
இவர் கால
அங்க வந்து
எங்க பலப்படுத்துறதுக்கு?
அவங்க இயேசு கிறிஸ்துவ பத்தி தெரிஞ்ச பிறகு அவங்கள சமாரியா.
சமாரியாவில். ஆ சமாரியாவில். அதாவது ஓகே, நீங்கள் பேதுருவையும் யோவானையும் சொல்கிறீங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து பிலிப்புவை பற்றியே சொல்லிகிட்டு இருக்கேன். பிலிப்பு ஒருவேளை பிலிப்பு வந்து முன்னாடி, அதாவது ஒரு நிறைய கூட்டங்கள் வந்து சுவிசேஷத்தை அறிவித்து பின்பு இவராக போயிருக்கலாம், நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கலாம். வேற என்ன நடந்தது
இங்கே வந்துட்டு அவங்க ஒவ்வொரு இடமா போய் சுவிசேஷத்தை அறிவிச்சாங்க.
எங்க?
இதுக்கு முன்னாடி வந்து அதான் சமாரியாவில்.
சரி,
ஆனால் இங்கே வந்து ஆண்டவர் வந்து இந்த இடத்துக்கு போன்னு சொல்லி ஒரு தே தூதனை அனுப்புகிறார்.
கர்த்தருடைய தூதன் சொல்றான்.
ஓ அங்க வந்து என்ன சொல்றது, இந்த ஸ்பான்டேனியஸ் எக்ஸ்பான்ஷன் அப்படின்னா தனிச்சையாக சுதந்திரமாக இயற்கையாகவே அவர்கள் உந்த தள்ளப்பட்டு எல்லா இடத்துக்கும் சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க. இங்க வந்து பிளான்ட் எக்ஸ்பான்ஷன். இங்க ஆண்டவர் ரொம்ப திட்டம் போட்டு இந்த இடத்துக்கு போ, அதாவது இந்த இடத்துல இந்த நேரத்துக்கு போனா இங்க இருக்கும் அப்படின்னு ரொம்ப திட்டமிட்டு அதை அதை பிளான்ட் எக்ஸ்பான்ஷன், அதை ஸ்பான்டேனியஸ் எக்ஸ்பான்ஷன்,
ஆ
எக்ஸ்பென்ஷன்
அதாவது தனிச்சையாக சு இயற்கையாகவே நடக்கக்கூடியது. இங்க வந்து ரொம்ப திட்டம் போட்டு அடிக்கிறது இது.
கர்த்தர் தூ
வெரி குட். ஆமா, வெரி வெரி ரொம்ப அருமையானது. வேற தூதனை அனுப்பி என்னங்க
தூதனை அனுப்பி
விசிட்டிங் கார்டு கொடுத்த மாதிரி பேரு, ஊரு, முகவரியை கொடுத்தாங்க.
கேட்டோம், முகவரி கொடுத்து இருந்தால போய் பார்த்துட்டு வா. ஓகே. அதை விட ரொம்ப வேடிக்கையானது என்னன்னா, அங்கே ஒரே என்னது என்ன சொல்லலாம், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், ஒரு சுகமளிக்கும் பெரிய கூட்டம் நடக்கு. இங்கே ஒன்றும் இல்லை, அற்புதங்கள் அடையாளம் கிடையாது கிடையாது ஸ்ட்ரெயிட்டாக அடி சுவிசேஷம் தான்.
அற்புதம்லாம் கிடையாது, வெறும் சுவிசேஷம்
அங்கே வந்து என்ன சொல்றாங்க, பரிசுத்தாவி எல்லாமே அபிஷேகமே உடனே இருக்கு.
பரிசுத்தாவியனுடைய அபிஷேகம்.
இங்கே சிலர் சொல்லுவாங்க பினா சமத்கார் நோ நமஸ்கார், நெய் நமஸ்கார் அப்படின்பாங்க. பினா சமத்கார் நெய் நமஸ்கார் அப்படின்னு சொல்லுவது, அதாவது அற்புதங்கள் இல்லாமல் தொழுகை இல்லை, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு ஒரு கூட்டம்.
ஆனால் இங்கே வேத சத்தியம் வந்து முக்கியமாக இடம்பெறுகிறது. ரொம்ப தெளிவாக உலகத்திலேயே ஒரு பெரிய, அதாவது கர்த்தர் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு பெரிய அற்புதம் என்னவென்றால் ஒரு பாவி கர்த்தருடைய பிள்ளை என்று மாறுவதுதான் பெரிய பெரிய அற்புதம் அடையாளம்.
ஆமென். மனமாற்றம்.
மனமாற்றம் தான் பெரிய அற்புத அடையாளம். இங்கேருந்து அற்புத அடையாளங்கள் இருக்கு. சரி, பிலிப்பியார் என்னங்க இவ்வளவுன்னு சொல்லிட்டு இப்போ பிலிப்பியார் கேட்குறீங்க?
அவர்
பிலிப்பு யார்? நீங்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியும் படிக்கிறது போது அது ஒரு பேக்ரவுண்டு தெரியணும். சரி, அதோட பின்னணி
அந்த அந்த
அவர் பந்தி விசாரிப்புக்காக தேர்ந்தெடுக்கிறதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
பந்தி விசாரிப்புக்காரங்க, அதாவது ஆறாவது அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம் என்றால்
ஸ்தேவான் ஸ்தேவான் கூட
தேவன்
ஸ்தேவானோடு வந்த ஏழு பேரில் ஒருவர்கள்.
ஒருவர் பிலிப்பு
ஆமாம், இவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க? எப்படிப்பட்டவங்களா எடுத்தாங்க? வேலை இல்லாமல் சும்மா இருந்தவங்கள
பரிசுத்த பரிசுத்த ஆவி நிறைந்தவர்கள்,
நற்சாட்சி புரிந்தவர்கள்,
நற்சாட்சி பெற்றவர், நற்சாட்சி பெற்றவர்,
பரிசுத்தாவியினாலே நிரப்பப்பட்டவர்கள், நற்சாட்சி பெற்றவர்கள், ஞானம் நிறைந்தவர்கள்.
நற்சாட்சி பெற்றவர்கள்.
ஞானம் நிறைந்தவர்கள், வைஸ் பீப்புள், அதாவது விஸ்டம் இருக்கு அவங்களுக்கு. என்ன ஞானம்? உலக பிரகாரமான ஞானமா?
தேவ
தேவனுடைய வாயன்
வேத ஞானம் நிறைந்தவர்கள், வேத வசனத்தை நன்றாக அறிந்தவர்கள். அப்போ ஒரு ஊழியத்துக்கு ஆளை எடுக்கிறோம்னா எப்படி ஆளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா கவனிக்கணும். அதாவது ஒரு தகுதியோடு கூட எடுக்கிறார்கள். அந்த தகுதியை ரொம்ப அழகாக சொல்றது. அதை ச மூணாவது வசனம், ஆறாவது அதிகாரம் மூன்றாவது நாள், சகோதரரே பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கு ஆ இருக்கிற
பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள், அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம்.
ஆ அப்படின்னாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் ஐந்தாவது வசனம், அந்த யோசனை சபையில் எல்லாருக்கும் பிரியமாக இருந்தது. இது ஒரு தனியாக தனியாக ஒரு கமிட்டி மட்டும் வச்சு போடலை, தனக்கு தெரிஞ்சவனை கொண்டு வந்து பூத்தலை இல்லையா?
அப்பொழுது விசுவாசமும்
ஜாதியாச்சும் போடல.
அதாவது ஆமாம், எதையுமே தனியாக சேர்க்கலை. அங்கே என்ன செய்கிறாங்க, சபையார் எல்லாருக்கும் ஒரு என்ன என்ன சொல்கிறது, ஒரு டோட்டல் கன்சென்சஸ், எல்லாரும் சேர்ந்து பரிசுத்தாவியானுடைய ஏக மதன் மனதாக எல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க. சீக்ரெட் பேலட்டே கிடையாதுங்க, நேராக வந்துடுறாங்க. ஆமாம், சீக்ரெட் பேலட் வந்து கிடையவே கிடையாது. கர்த்தர் தான் எல்லாருடைய இருதயங்களையும் ஏவுகிறார். அதாவது பரிசுத்த ஆவியானவர் வர்றதுக்கு முன்னாடி சீட்டு போட்டாங்க. இப்போ சீட்டு போட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய வேத வசனம், வேத வசனத்தினாலும் அவங்களுடைய வாழ்க்கையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய நடத்துறதுனாலும் அவர் எடுக்கப்படுறாங்க.
பரிசுத்த ஆவியானவர்
சரி, எப்படி உள்ள ஆளை எடுக்கிறாங்களா சபையாருக்கு? அப்பொழுது விசுவாசமும் அப்படின்னா வேத வசனம், பரிசுத்த ஆவியும் நிறைந்தவர்களாகிய, விசுவாசம் சொன்னால் விசுவாச வார்த்தைகள் நிறைந்தவர்கள், அது வாழ்க்கை ப்ளஸ் வார்த்தைகள் நிறைந்தவர்கள்.
பரிசுத்த நிறைந்தவர்களாகி
ஏழு பேர் எடுக்கிறாங்க. இந்த ஏழு பேரில் ஸ்தேவானுடைய பேர் முதலாவதாக வருகிறது, பிலிப்பினுடைய பேர் இரண்டாவதாக இருக்கிறது, அதுக்கு பின்பதாக இருக்கிறது. இதில் கடைசியாக ஒருத்தரை பாருங்க, அது யூத மார்க்கத்தமைந்தவனாகிய அந்தியோகியா பட்டணத்தாகிய நிக்கோலாய்.
இன்னைக்கு.
நிக்கோலாய்.